அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. 2K love story இந்த திரைப்படம் வந்து இப்போ திரையரங்கில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த சின்ன திரைப்படத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தது. அதுக்கு முதல்ல நன்றி. நிறைய மீடியா நண்பர்கள் வந்து கம்பேக் சுசீந்திரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியன். ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட 200 தேட்டர்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணார். ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் என்னுடைய thank you. ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ், ரீ ரெக்கார்டிங், என்னுடைய டிஓபி ஆனந்த் அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி. ஸோ ஆட் ஃபில்ம் மாதிரி இருக்குது. நாங்கள் யார், நிறைய பேர் கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க. ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி, ஒரு கோ டைரக்டர் மாதிரி என் கூட இருந்து எல்லா வேலையிலும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாகுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என்னுடைய டீம் ராஜமணி அண்ணன், இளங்கோ, சூர்யா, குமரன், மிஷ்டி, தேஜா, சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவை அறிமுகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவார்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும், லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும் போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி. ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி.
நிறைய மேடையில் வந்து ஒரு 2 பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் சொல்லணும்னு நினைப்பேன், சம்டைம்ஸ் அது என்னை அறியாமலே மிஸ் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லுக் உருவானதுக்கு காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைன். நிறைய பேர் கேட்டாங்க, யாருங்க இந்த போஸ்டர் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க. அப்புறம் என்கிட்ட நம்பர்லாம் கூட நிறைய டைரக்டர்ஸ் வாங்கினாங்க. ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் என்னை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.